ஒன்று நாற்பத்தி நாலுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ரைடை. கரெக்டாக ஒன்று நாற்பத்தி நாலு. ரெண்டு குரூப் வந்துருக்கு, இன்னும் ஒரு குரூப் வரணுமா? வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அவங்க வர்ற மாதிரி தெரியல. நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம்ட்டு கிளம்பிட்டோம். இந்த லஞ்சுக்கு வேறு டைம் ஆச்சு. ஒரு ரவுண்டு கிளம்புவோன்னு கிளம்பியாச்சு. போகலாம் உள்ள. ஆரம்பிக்கலாமா? போய்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன போட்டுகளாக வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம போட்டோட பின்பகுதியில் இருக்கோம். அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கு வண்டி. தெரியுதா? ஸ்லோவாக மூவ் ஆகுது. போகலாம். அப்படி கிச்சன் இது அப்படியே காமிச்சிருப்பேன். இது நம்ம ரூம்பு. மேலே வந்துட்டோம் மாடிக்கு, மொட்டை மாடிக்கு. அவ்வளோ காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. மாடியிலேருந்து ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஒரு அஞ்சு ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம போட்டு. பக்கத்தில் ஒரு போட்டு வருது பாருங்கள். செம்மையாக போயிட்டுருக்கு. அழகாக இருக்குல்ல? அந்த போட்டில் ஒன்று ரெண்டு மூணு நாலு டிப்பர் இருக்குங்க. சல்லிக்கல் சல்லி லோடு ஏற்றிக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு டிப்பர் தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு இந்த போட்டு வந்து மறைக்குது. பரவாயில்ல, இதையும் அழகாக ரசிப்போம். இதில் தான் நாலு டிப்பர் லாரி நிற்கி பாருங்கள். அதை ஏற்றிக்கிட்டு எந்த பக்கம் போய் லோடாக இருக்க போகுதுன்னு தெரியல. தெரியுதா உங்களுக்கு?
போய்கிட்டு இருக்கோம். ஸ்ரீநகரில் இப்படி தான் இருக்கும். டால் லேக்கை சுற்றி மொத்த ஹவுட் போஸாக இருக்கும். ஆனால் அந்த ஹவுட் போஸ் வந்து அப்படி நி நிப்பாட்டியிருப்பாங்க, நவலாது. இது வந்து ஆலப்புழையில் நவண்டு அப்படி லேக்குக்குள்ளே போகுது. போய் நம்ம உள்ளே போய் இருந்து சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கும் மூவாயிரரூவா நாலாயிரரூவா சார்ஜ் பண்ணாங்க ஒரு நாளைக்கு நைட்டுக்கு ஸ்ரீநகரில். நம்ம பேரம் பேசி குறைச்சிக்கலாம். ஒரு நாலு நாள் நான் ஸ்ரீநகரில் ஸ்டே பண்ணியிருந்தேன் அவுட் போஸ்ட்டில். ஆனால் அது அதே இடத்துல நிற்கும், நவலாது. இங்கே வந்து அப்படியே நவண்டு உள்ளே போகுது லேக்குள்ளே. இதுதான் வித்தியாசம். ஸ்ரீநகரில் பார்த்த மாதிரியே இருக்குது. ஸ்ரீநகர் டால் லேக் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குது ஆலப்புழா ஆலப்பி டால் லேக்கு நம்ம ஃப்ரீ ஷாப்பே கிடந்துச்சு நம்ம அப்போ ஸ்ரீநகரில் இருக்கையில். இப்போது தனியாக இருக்குது பார்க்குறோம். பேமெண்ட்டு ஆன்லைனில் ரெண்டாயிரரூவா அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க. இப்போ வண்டி கிளம்பும் போதே மூவாயிரரூவா கேஷ் வாங்கிட்டாங்க. ஐயாயிரரூவா பேமெண்ட் ஃபுல்லாக பண்ணியாச்சு. வண்டி கிளம்பும் போதே வாங்கிட்டாங்க. பரவாயில்ல கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு பேர் சூப்பராக வராங்க ஒரு சின்ன போட்டில். ஏதோ மூடையில் சரக்கு வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. ஏதோ ரெசார்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. பாதி மே வேலை முடிஞ்சிருக்கு, பாதி முடியாமல் இருக்குது. லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொண்டாந்து வச்சுட்டு இருக்காங்க. ரெடியானது கூப்பிடுவாங்க. அப்படியே கொண்டாந்து வச்சுட்டு இருக்காங்க. டைம் ஆயிடுச்சு. எனக்கு அப்ளை பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் மணி ரெண்டு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒன்று ஐம்பத்தொம்போது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்காங்க. கேரளா உணவு கூப்பிடுவாங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். கீழே வந்துட்டோம். இப்போ மேலே வந்து வெஜிடேரியனாக ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. அவங்களுக்கு வெஜிடேரியன் வச்சுருக்காங்க. நமக்கு கீழே நான்வெஜ்ஜு, அதனால் கீழே வச்சுருக்காங்க. கீழே வாங்கன்ட்டார். சூப்பர் அப்படின்ட்டு வந்தாச்சு. நம்ம சிங்கிள். இதுலேயும் ஒரு டேபிள் இருக்குது, சோஃபா இருக்குது, சாப்பிட்லாம். வரும், வெயிட் பண்ணுவோம்.
செம்மையாக இருக்குங்க. ஒரு அருமையான ஒரு மீன் கறி, ரெண்டு கறி வச்சுருக்காங்க, ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க, அப்பளம், ரைஸு. ஒரு புட்டி பிடிப்போமா? நல்ல பசி. கேரளா சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சாப்பிட்லாம். சாம்பார், ரசம், இது சாம்பார், இது ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், இது வந்து பீன்ஸு. வெளுத்து வாங்குவோம், சாப்பிடலாமா? எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சிஎஸ் கேரளா சாப்பாடு. சிஎஸ். செம்ம சூடுங்க, ஆவி பறக்க தெரியுதா உங்களுக்கு? சிஎஸ். பொறுமையாக சாப்பிடுவோம், ஒன்றும் அவசரம் இல்லை, மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவோம். சாப்பிடலாமா? அப்படியே ரைடு போய்கிட்டே இருக்கு, சாப்பாடு வந்துகிட்டே இருக்கு, ஃபிஷ்ஷும் போய்கிட்டே இருக்கு. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு, வெளுத்து கட்டியாச்சு. காலையில் ஆப்பம் சாப்பிட்டதோட சரி, காஃபியோ டீயோ எதுவுமே குடிக்கல, நல்ல பசி. நான் ஒன்றே காலுக்கே ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டேன், எல்லோரும் வரட்டும்ட்டாங்க. செம்மையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லா குரூப்பும் வந்தாச்சு. நான் சாப்பிட்டுட்டு இருக்கையில் ஒரு குரூப் வந்துச்சு, அப்படியே போயிட்டுருக்கு. எங்கே போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க ஒன்றும் தெரியல. சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இந்த முன்னே அடித்த வெயிலுக்கு மத்தியானத்துக்கு மேலே மழை பெய்யுது. எதிர்பார்த்தது தான். தெரியுது உங்களுக்கு மழை பெய்யுது. அப்படியே போயிட்டுருக்கோம். கிளைமேட்டு சூப்பராக ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு. லேக் ஃபுல்லாக ஒரே மழை.
இந்த சின்ன சின்ன போட்டில் ப காலையில் நல்லா வெயில் அடிக்கல கொடை பிடிச்சிட்டு வந்தாங்க. அவ்வளோ வெயில் அடிச்சது. வெயிலுக்கு மாட கொடை பிடிக்க அப்படின்னு நினச்சேன். அவ்வளோ வெயில் உண்மையிலே அடிச்சது. இப்போ மழையும் பெய்யுது, கொடை பிடிச்சிட்டு இருக்காங்க. கொடை பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? போய்கிட்டே இருக்கு வண்டி. எவ்வளோ தூரம் போவாங்க, எங்கே வரைக்கும் போவாங்கன்னு தெரியல. நான் அப்படியே நின்றுட்டு ரசிப்போம். ஃபுல்லாக வீடியோ எடுக்க வேண்டாம், ரசிக்கிட்டே இருப்போம் அழகா. இதுதாங்க மான்சூன் கேரளா. நைட்டு விடிய விடிய மழை பெய்யும். மத்தியானம் வரைக்கும் வெயில் கொளுத்தி எடுக்கும். மத்தியானத்துக்கு மேலே மழை கொளுத்தி எடுக்கும். நம்ம பருவமழை காலத்தில் வந்திருக்கோம் மான்சூனில் கேரளாவுக்கு. ஒரு ரெயின் கோட் எட்டு வர நினச்சேன், மறந்துட்டேன். துண்டு எட்டு வர மறந்துட்டேன் அவசரத்தில். செம. அந்த பக்கம் அதிகமாக பெய்யுது மழை. இப்போ தான் கனமழையாக பெய்யுதுங்க. லேக் ஃபுல்லாக தண்ணி எப்படி விழுதுன்னு பாருங்கள். தட்ட தட்ட தட்டன்னு அடிக்கா சவுண்டு கேட்கா. மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நல்லா தெரியும் நினைக்க உங்களுக்கு. ஊஹூ, இதுதான் மான்சூன் கேரளாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வெளுத்து வாங்குது மழை. அருமையான போட் ரைடு, செம்ம இல்லை? பாருங்க, தண்ணி பீச்சி அடிச்சிட்டு போகுது. அங்கே ஒன்று போகுது பாருங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அந்த போட்டில் தான் தங்க போகிறோம். நாளை காலையில் ஒம்பது பத்து மணிக்கு பிறகு தான் செக் அவுட்டு. அது வரைக்கும் உள்ள வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் கூப்பிட்டு வருவாங்க. மழை குறைஞ்சிருச்சு இப்போது. சரி, அப்படியே உள்ளே போகலாம். மணி மூணு ஆகுதுங்க. மூணு மணி ஆறு நிமிஷம் ஆகுது. நம்ம பயணம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த தென்னை மரத்துக்குள்ளே ஒரு சின்ன பாலத்துக்குள்ளே அழகான மலைச்சாரலோட நம்ம படகு போய்கிட்டு இருக்கு பாருங்க. எப்படி போகுது?
சூப்பரில். வெயில் அடிக்கி, மழை பெய்யுது, சாரல் அடிக்கி, எல்லாம் இருக்குது. செம்ம சூப்பராக போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி போட்டுலாம் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஆயிரரூவா கேட்பாங்க ஒரு ரவுண்டு உள்ள வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு. இதெல்லாம் ஓன் போட்டுகள் சொந்தமாக யூஸ் பண்ணி போகிறது. இதுவும் அதுதான். அப்படியே மோதுற மாதிரியே வராங்க, ஆனால் அப்படியே ஓரமாக போயிருக்காங்க. அப்படியே போயிட்டுருக்கு. மழை வரிச்சிருச்சு, நல்லா வெயில் அடிக்குது. அழகான ரெஸ்டாரண்ட்டு. நீட்டாக உட்காந்து ரூம் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டப்பு உள்ளவங்க புட்டு உள்ளவங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. அருமையாக இருக்குது. ஒவ்வொரு ரூமு கிட்டத்தட்ட இருபதாயிரம் இருபத்தாயிரம் இருக்கும் ஒரு நைட்டுக்கு. வியூ சூப்பராக இருக்கா? அந்த பாயிண்ட் எப்படி இருக்கு பாருங்கள். அழகாக இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மேலே வானம், தென்னை மரங்கள், நடுவில் அந்த காயல், அதில் அழகான சின்ன சின்ன குடிசை மாதிரி போட்டு, அதில் சின்னமாக சின்னதாக ஒரு ட்ராவல். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ப்ரைவேட்டு போட்டுகளுக்கு டீசல் பம்ப் இந்த பக்கம் இருக்குது. இந்தியன் ஆயில் போர்டு வச்சுருக்காங்க. அந்த பக்கம் டீசல் போட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரைவேட் போட்டுகளுக்கு. ஒரு மூணு பேர் துடுப்பு போட்டு போகிறாங்க பாருங்க. எவ்வளோ பசங்களை ஏற்றிட்டு வருது பாருங்கள். போட்டு முங்குத அளவுக்கு. நம்ம ஊரில் ஆட்டோவில் பத்து பேர் பதினஞ்சு பேர் ஏறி போகணும். அது மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பேர் பதிமூணு பேர் போகிறாங்க. போட்டு முங்குற அளவுக்கு போகுது. ஒரு ஷேர் ஆட்டோவில் பசங்க ஏறிட்டு இருக்காங்க. யாரோ ஏற்றுறக்காண்டி வண்டி நிப்பாட்டி இருக்குது ஸ்டாப்பில். ஷேர் ஆட்டோ மாதிரி இது ஷேர் போட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கிளம்பிருச்சு.
அந்த காரில் நிற்கவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆ அதான் அதான் லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு வராங்க. இன்னும் ஒரு ரூம் காலியாக இருக்குது, அவங்க வர்றாங்க. தரமாக இருக்குது பாருங்கள், நடு கடலில் வந்து நிற்க மாதிரி இருக்குது. வேவ்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு ரவுண்ட் அடிச்சு காமிக்கேன். அப்படியே பாருங்கள், செம்ம வியூ, செம்மையாக இருக்குல்ல. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். காற்று சூப்பராக அடிச்சிட்டு இருக்கு, சில்லு சில்லு சில்லுன்னு. நம்ம தலைவரோட போட்டில் போய்கிட்டு இருக்கோம். இன்னொரு வாட்டி வியூ பாருங்க, அப்படியே மெதுவாக நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே அமைதியாக, யாருமே இல்லை. காற்றடிக்கு, சில்லு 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 காற்றடிக்கு. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? காற்றடிக்க சவுண்டு. போதும், இதுக்கு மேலே காட்டினா கோவப்பட்டுருக்கீங்க. மணி அஞ்சு அஞ்சாச்சு. ரைடு அப்படியே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சன் செட் ஆக போகுது, இன்னும் ஒரு மணி நேரத்தில் செட் ஆயிரும். செம்மையாக இருக்குங்களா? ஃபோட்டோ எடுத்துருவோமா?